அமாவாசைக்கான பதிவு நிறைய கொடுத்துட்டேன். தர்ப்பணம் எப்படி பண்ணணும் சொல்லிட்டேன். அன்னைக்கு கிரகணம்னு சொல்கிறாங்களே, சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்களே, solareclipse அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கும் அமாவாசைக்கும் எந்த பாதிப்பும் இல்லையா, அப்போ நாம் ஏதாவது செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது வந்து இந்தியாவில் தெரியாது, இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வெளி நாடுகளில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு இந்த சூரிய கிரகணம் தெரியாது அப்படின்னும் போது அதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடுகளையும், கிரகணம் முடிஞ்ச பிறகு செய்ய வேண்டிய எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது. அதனால நான் வந்து அந்த நேரத்தை எல்லாம் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணலை. நேரம்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனால் உங்களுக்கு ஏன் நான் மென்ஷன் பண்ணலைன்னா, நீங்கள் தேவையில்லாமல் அந்த நேரத்தை மனசில் குழப்பிட்டு இப்போ கிரகணம் வந்திருக்குமா, இப்போ நாம் எதாவது பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? அதனால் நான் உங்களுக்கு அந்த நேரத்தை மென்ஷன் பண்ணலை. நமக்கு இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது, அதனால எந்த ஒரு கவலையும் வேண்டாம் உங்களுக்கு, சரிங்களா?